எப்படி இருக்கீங்க எல்லாரும்? செம்மையான வீடியோ பதிவுங்க இது. அதாவது kinemaster லோகோவை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி காலையிலேருந்து ஒரு யூடியூப்ல ஒரு 20-25 வீடியோ பார்த்துருப்பேன். எல்லாருமே வீடியோ போடுறாங்க, கடைசியில் லோகோ ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு போட்டாங்க. ஆனால் இன்னொருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, இதை வந்து நீங்கள் பணம் கட்டி தான் ரிமூவ் பண்ணணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு திங்கிங் வந்துச்சு, சரி ஓகே நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேன். அதாவது லோகோ வந்து ரிமூவ் பண்ண முடியாது, 100% உண்மை. ஆனால் அந்த லோகோவை நீங்கள் மறைக்கலாம். உங்களுடைய வீடியோ, அதாவது உங்களுடைய வீடியோ அந்த இடத்துல ஓட விடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய டிபியை நீங்கள் செட் பண்ணலாம், உங்களுடைய யூடியூப் லோகோவை நீங்கள் செட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பட்டனை செட் பண்ணலாம். ஆக அந்த லோகோவை மறைச்சிட்டு அந்த இடத்துல நீங்கள் வேறு எதை வேணாலும் நீங்கள் செட் பண்ணலாம். அது வந்து கண்டிப்பாக சூப்பராக நான் செஞ்சு பார்த்தேன், அருமையாக வந்துச்சு. சரி ஓகே, யாருக்காவது பயன்படட்டுமேனு போட்டு விட்றேன். இது போடலாமா என்னன்னு கூட தெரியல, பட் இருந்தாலும் சரி வாங்க எப்படின்னு நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சுடு தண்ணி ஜெக்கு, ஒரு தண்ணி கிளாஸ், இது ரெண்டையும் வந்து ஒரு 5-6 செகண்ட் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க வீடியோ. ஓகே, 6 செகண்ட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை கெயின் மாஸ்டரில் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ வந்து கெயின் மாஸ்டரை ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓப்பன் பண்ணால் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். உங்களை எல்லாருக்குமே தெரியும், 99% kinemaster use பண்ணுறவங்களுக்கு. ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கொடுத்தாச்சு, மேலே வந்து இன்ட்டு கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னே எந்த வீடியோ தேவை, நம்ம அந்த தண்ணி ஜெக்கு வீடியோ தான் எடுத்தோம். அந்த தண்ணி ஜெக்கு வீடியோவை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஜெக்கு வீடியோவை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோடனே வந்துருச்சு கீழே. ஓகே, இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப லாங்காக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்குவோம். ரொம்ப பெருசாக நம்மளுக்கு தேவையில்லை, பாக்கியை டெலீட் பண்ணிடுவோம். ஒரு 4 செகண்ட் தான் எடுத்திருக்கேன், கட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் கூட கொடுத்தா தான் கட் ஆகும் போல். ஓகே ஓகே, கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா kinemaster லோகோ வந்துருச்சா? லோகோ வந்துருச்சு. இப்போ டவுன்லோடு பண்ணிடுவோம். டவுன்லோடு பண்ணி நீங்கள் பார்த்தா கூட டவுன்லோடு பண்ணியாச்சு. சேவ் வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து டவுன்லோடு ஆகிட்டுருக்கு. சாரி, இப்போ தான் டவுன்லோடு ஆகுது. ஓகே, இப்போ வந்து சேவ் வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தண்ணிஜெக்கு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதோ இருக்குது. இதை வந்து ஓப்பன் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து kinemaster லோகோ காட்டுது. kinemaster லோகோ காட்டுது. இப்போ இதை எப்படி மறைக்கிறோம் அப்படிங்கிறது தான் வீடியோ பதிவு. வெரி சிம்பிள் தான் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து லோகோவை செட் பண்ணியாச்சு. ஓகே, லோகோ இன்னும் கொஞ்சம் கூட கிட்ட கொண்டு போய்க்குவோம்.
அது லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணுவோம், கரெக்டாக யூஸ் பண்ண முடியல. ஓகே, இப்போ லோகோ கரெக்டாக செட் ஆயிடுச்சா? இப்போ வந்து இந்த kinemaster அப்படின்னு கீழே எழுதியிருக்கு பாருங்க, அதையும் மறைச்சிருவோம். இப்போ kinemaster அப்படின்னு எழுதிருக்கு பாருங்க, அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு போய் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வச்சிருவோம். ஓகேவா? கொஞ்சம் வேணா சின்னது பண்ணிக்குவோம். ஓகே, சின்னது பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பக்காவாக வந்து அது மறைஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ வந்து லோகோவை மறைச்சாச்சு. போய் நம்ம கேலரியில் பார்ப்போம், லோகோவை மறைச்ச வீடியோ கரெக்டாக மறைச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, my ஃபைல்ஸில் வந்தாச்சு, வீடியோஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதில் வந்து kinemaster ஓப்பன், அதாவது லோகோ இருக்குது. அதுவே இதில் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் பேக் வந்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா லோகோ இல்லை. லோகோ மேலே வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப்னு கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து ஈஸியாக கண்டிப்பாக இது மாதிரி ரிமூவ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணுறது தெரியல அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், ரிமூவ் பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.